வழி நடந்த தாயே குறும்பவினாய் என்கின்ற அந்த திருக்குறிச்சி வைபவத்திலே அன்னையின் திருமேனியை அலங்கரிக்கின்ற அந்த பொற்ப இதுவரை செலுத்திய மொத்த தொகை தற்பொழுது பத்து லட்சத்தி மூவாயிரத்தி இருநூறு ரூபாயாக அன்னையின் இந்த பொற்பாலை ஈட்டியிருக்கின்றது என்பதற்கும் சிறந்த தாயின் திருவருள் என்றென்றும் உங்களுக்கு அன்போடு அன்பு தருகின்றோம். நீங்கள் அவர்கள் செயற்பாடுகளை உங்களுடைய நண்பர்களிடம் பதிவு செய்ய வேண்டுமாறும் கேட்டுக் கொள்கின்றோம். நாளைய விழாவில் இருக்கின்ற அடியார்கள் இன்று இரவு இரண்டு மணிக்கு முன்பதாக.
பெருமக்களின் அனுசரணையில் கிழக்கிலங்கை புகழ் கோவில்போரதீவு உதயதாரகை விளையாட்டுக் கழகம் நடாத்தும் மாபெரும் மரபுக்கலை பூங்கா சிறப்பித்து அன்னை திருவருளை பெற்றேகமான உங்களை வருக வருக அழைத்திருக்கின்றனர். திருக்குறிச்சி விழா உபயதாரர்களாம் பறையாற்றுள்ள பெருமக்களும் உதயதாரகை கலை விளையாட்டுக் கழகத்தினரும் அப்புறப்படுத்துமாறு அவர்களை வாகன உரிமையாளர்கள் பணிவன்புடன் கேட்டுக்கொள்வதோடு ஏனைய வாகன ஓட்டிகளின் கவனத்திற்கு தயவு செய்து இந்த நிகழ்வுகளுக்கு இடைஞ்சல் விளைவிக்கும் வண்ணம் எந்த விதமான வாகனங்களையும் உட்செலுத்தாமல் இருக்குமாறு அவர்களை பணிவன்புடன் வேண்டியிருக்கின்றோம். விளையாட்டுக் கழகம் நடாத்தும் மாபெரும் மரபுக்கலை பூங்கா நிகழ்வு இன்னும் சற்ப நேரங்களிலே ஆரம்பிக்கப்பட உள்ள காரணத்தினால் அனைத்து ரசிகர்களையும் வருக வருக வரவேற்பதோடு அவர்களை வேண்டியிருப்பதோடு உலகம் பூராகவும் வாழ்கின்ற உறவுகள் இந்த நிகழ்வினை எமது உதயதாரகை விளையாட்டுக் கழகம் என்ற அந்த முகப்புத்தகத்தின் ஊடாக நேரடியாக கண்டுகளி.
சிதைத்த தலை விறகு கட்கு சேரவில்லை முன்னே வந்தால்.
வருத்தம் அவர் காணுகுமன்று வகுத்துரைத்தாள் வாணுதலாள்.
தீண்டுகிரி ஒந்தில் கொடி செண்பகமும் இடமானால்.
மாண்டு வீடு மிந்தி நித்தம் வழி போகலாகாதே.
மீண்டும் இவை வலம்பே வலம்போயில் விரல் வணிகர் பெருமானே.
தாண்டு வாரி கூடை செய்விகை தண்டு பெற்று வாழலாமோ.
கண் நன்னாரும் மலை உரைத்த மாறு நல்லார் இன்னும் ஒரு வார்த்தை சொல்லார்.
அதிமுகத்து மாதவிக்கு பாண்டியம் தோற்றவரே.
ஆ, இது நினைத்து போனார்.
உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக திருச்சிற்றம்பலம் இல்லக விளக்கது.
அந்த வகையில் இந்த மங்கள சுடரேற்ற நிகழ்விலே முதலாவது மங்கள சுடனை ஏற்றி வைக்க நாம் அன்புடன் அழைத்து நிற்பது ஸ்ரீ கண்ணகியம்மன் ஆலயத்தினுடைய கௌரவ அர்ச்சகர் க கு நீலாம்பரம் ஐயா அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். இதோ தன்னுடைய திருக்கரங்களால் முதலாவது மங்கள சுடரனை ஒளிரவிடுகின்றார் எமது பிரதம குரு கே கு நீலாம்பரம் ஐயா அவர்கள். அவருக்கு நன்றி கூறி அடுத்த சுடரனை ஏற்றி வைப்பதற்காக நாம் அன்புடன் அழைத்திருப்பது ஆலயத்தினுடைய கௌரவ அர்ச்சகர் திருவாளர் தானா புண்ணியமூர்த்தி ஐயா அவர்களை அன்புடன் அழைத்திருக்கின்றோம். அடுத்த சுடனை ஏற்றுவதற்காக கண்ணகியம்மன் ஆலயத்தினுடைய கௌரவ அர்ச்சகர் திரு கு கௌசிகன் ஐயா அவர்களை அன்புடன்
ஒரு மனிதனுக்கு, ஒரு மனிதன் நிறைந்த ஒரு முழு மனிதனுக்கு ஒப்புடையது. விசேடமாக நான் கருதப்போனால் ஆலய குருமார்கள், வித்தியாலய குருமார்களால் ஆற்றப்பட வேண்டிய ஆசியுரையை என்னை ஆற்றுமாறு எமது கழகம் பணித்திருக்கிறது. பல்லாற்றல் படைத்து வளர்ந்து கொண்டு நிமிர்ந்திருக்கின்ற இந்த உதயதாரகை கலை விளையாட்டுக் கழகம் இன்னும் என்றும் எப்பொழுதும் விளையாட்டுத்துறை, கல்வித்துறை, கலைத்துறை, அபிவிருத்தி துறைகள் சார்ந்து வளர்ச்சி அடைய வேண்டும், முன்னேறி திகழ வேண்டும் என்று ஸ்ரீ விக்னேஸ்வர பெருமானை, அன்னை கல்விக்கரசி கலைவாணியை, ஸ்ரீ ஸ்ரீவள்ளி தேவசேனா சமேதர ஸ்ரீ சித்திரவேலாயுத பெருமானை கோவலனாரோடு இந்த ஆலயத்திலே எழுந்தருளி இருக்கின்ற எங்களுடைய கற்புக்கரசி கண்ணகி தாயினுடைய திருவடிகளை பணிந்தவனாக அவர்களுடைய.
அந்த வகையில் அவருக்குரிய வாழ்த்துப்பாவினை வாசித்து வைக்கும்படி நாம் கழகத்தினுடைய செயலாளர் ஆசிரியர் இலங்கேஸ்வரன் அவர்களை அன்பு அழைக்கின்றோம்.
தங்கத்துறையை வாழ்த்துகின்றோம். அன்னையின் ஆலயத்தில் அறப்பணி காத்த காவலன், காலத்தால் அழியாத தடம் பதித்த தலைவன், தாயகம் காக்கும் தலை சிறந்த சேவையாளன். செல்வங்கள் கலையிலும் கல்வியிலும் உயரட்டும். நீ மா மாலையிட்ட மனையாள் மகிழ் மகிழ்ச்சியுடன் வாழட்டும். வேறு நடை போடும் வெற்றி திருமகனை வாழ்க வாழ்க என வாழ்த்துகின்றோம். உதயதாரகை கலை விளையாட்டுக் கழகம் கோவில் போரதீவு.
எமது விளையாட்டு நிகழ்வுக்கும் அறிவிப்பு துறையிலே ஊக்குவித்த முன்னாள் செயலாளர் கோவில் போரதீவு மகளிருக்கு எங்கள் பாராட்டும் வாழ்த்துக்களும். வண்ணத்தமிழ் சோலையில் ஒரு மாணிக்க மாலை நீ பசுமை ஓடித் திரிந்த வீரர்களை எண்ணி பார்த்தாய். எதிர்கால சந்ததியின் வளர்ச்சிக்கு உணர்ச்சி கொடுத்து எங்களது கோரிக்கையை காணிக்கையாய் ஏற்றவனே. கடல் நீர் நடுவே பயணம் செய்தால் குடிநீர் கொடுக்க வந்த கொடை வள்ளலல்லோர். உன் சக்திக்கு சரவணனின் அருள் கிடைக்க பக்தியுடன் உன்னை பாராட்டி வாழ்த்துகிறோம். வண்ண ரதத்தில் வடிவழகாய் வலம் வருகின்றாய். உன் எண்ணமெல்லாம் ஈடேற எழிலரசியை பிரார்த்திக்கின்றோம். கங்கை கரை தோட்டத்தின் காவலனாக கலை வளரவன கனிவான சேவை செய்ய முன்வந்தாய். காலங்கள் கடந்தாலும்
உதயதாரகை கண்ட கருணை கொடையோன் தங்கராசா ஆனந்தன், தங்கராசா பூமணி மைந்தன், தன்னிகரில்லா ஆனந்தன் என்னும் அருங்கொடையாளன். எங்கள் உதயதாரகை விளையாட்டுக் கழகம் எங்கும் வெல்ல எதிலும் சிறக்க பொங்கும் புனலாய் பொருள்தனை கொடுப்பார். சங்க தமிழின் சரித்திரம் போல சந்ததி வாழும் சத்தியம் காக்கும். ஊருக்கு உதவி ஒப்பில் செய்வார். உள்ளம் கழிக்க ஒற்றுமை அளிப்பார். பேருக்காக வாழ்வோர் முன்னே பெருமையில்லா பெருந்தகையாளன். சீரும் சிறப்பும் எம்மவர் காண செய்யும் செயல்கள் சிந்தனை கவ்வும். பாருக்காக வாழும் உன்னை பைந்தமிழாலே வாழ்த்துதல் முறையே. உதயதாரகை கலை விளையாட்டுக் கழகம் கோவில் போரதி.
தற்பொழுது ஆனந்தன் அவர்களுக்கான அந்த கௌரவிப்பு.
பல்லோர் மனத்தும் மகிழ்வை தந்து பண்பின் மகனாய் பாருக்கொளியாய் வல்லோன் அருளால் வாழும் தக்கன் வளம்பெற நாமும் தன்னில் நடக்கும் கோவில் சடங்கின் போதும் வல்லோர் வளர்த்த கழகம் தன்னில் வருடம் தோறும் நடக்கும் விழாவும் கல்லோர் கற்கும் பள்ளிக்கூட கற்றலுக்கான உதவிகள் பலதும் இல்லை என்னா வார்த்தைகளின்றி என்றும் கொடுக்கும் ஈடில் தக்க தில்லை கூத்தன் திருவருளாலே தினமும் வாழ்க சேவைகள் செய்தி. உதயதாரகை கலை விளையாட்டுக் கழகம் கோவில் போரதீவு.
ஆம், விளையாட்டு நிகழ்வுகளுக்கு கரம் கொடுத்துக் கொண்டிருக்கும் கனடாவாழ் தாமோதரம் தக்கன் அவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு. பண்பில் சிறந்த மேகநாதன் இத்தனை வாழும் எம்மூர் மக்கள் எண்ணமெல்லாம் இனிக்கச் செய்யும் அத்தனின் ஆசிக்குரியவனாகி அகிலம் போற்ற வாழ்க வாழ்க என மேகநாதன் அவர்களின் அன்பு சகோதரன் வெங்கடேஷ் அவர்களை உதயதாரகை கலை விளையாட்டுக் கழகம் வாழ்த்தி மகிழ்கிறது. இத்துடன் எமது கௌரவிப்பு நிகழ்வுகள் அனைத்தும் நிறைவடைந்துள்ளன.